ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாகப்பட்டினம் கிளை சங்கத்தின் சார்பாக 16.02.2024 வெள்ளிக்கிழமை அன்று ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் நாகப்பட்டினம் அரசு தலைமை மருத்துவமனை முன்புறம் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். இது போன்ற தான தர்ம பணிகளில் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சிங்காரவேல், அலைபேசி எண் 9443224532. நன்றி, வணக்கம்.